காலச்சக்கரத்தில் பதினோராவது ராசியாக வரக்கூடிய இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மார்கழி மாதத்துல கிரகநிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரகநிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, இந்த கும்பராசி அன்பர்கள் சனீஸ்வர பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால இவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், இது பற்றிய முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கும்பராசி காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசியாக வந்திருக்கு. கால புருஷனின் கணுக்கால்களை குறிக்கும் ஸ்திர ராசி, வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டதும் ஒரு ஆண் ராசியாகவும் பார்க்கப்படுது. இந்த ராசியின் அதிபதி சனீஸ்வர பகவான். இந்த கும்பம் ராசி அன்பர்கள் உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது முழு மனதாக உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களுக்கு வெள்ளி சனிக்கிழமை அதிர்ஷ்டம் அளிக்கும் கிழமைகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வாழ்க்கையின் பிற்பகுதி தான் இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களோட உழைப்பால் முன்னேறி கூட முன்னேறக்கூடியவங்களா இருப்பாங்க. கும்பம் ராசிக்காரங்க உங்ககிட்ட ரொம்பவும் தன்னம்பிக்கையும் மற்றவங்களை மதித்துள்ளும் உயர்ந்த சிந்தனையும் இது எல்லாமே ஒரு சிறப்பான குணம் உங்ககிட்ட அமைஞ்சிருக்கும். சுதந்திரமான போக்கு உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலுமே யாருக்கும் அடிமையாக இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அன்பிற்கு மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் யார் ஒருத்தருக்காகவும் அடிமையாக இருக்கிறதும் சரிங்க, இவங்களுக்குமே யாருமே அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிறத விரும்ப மாட்டாங்க. தனக்கென தனி வழிகளை வகுத்து அந்த வழியில வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. சாஸ்திர சம்பிரதாயத்தை போற்றி மதிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மற்ற சமூகத்தவரையுமே சகோதர சகோதரி போல பார்ப்பாங்க. மற்றவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறதெல்லாம் இவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க. யார் இல்லைன்னு வந்து கேட்குறாங்களோ தயங்காம உதவி செய்வாங்க. சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு நபர்கள் அப்படின்னு கூட இந்த கும்பராசி சேர்ந்தவங்கள சொல்லலாம். ஏன்னா எங்கே எந்த ஒரு தவறு நடந்தாலுமே அது தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்களோட இயல்புகளை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனாலேயே இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருக்குமே இவங்க ஒரு பிடித்தமான நபர்களாக இருப்பாங்க. கும்பம் ராசியை சார்ந்த உங்களுக்கு சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால சனிக்கிழமையில நீங்கள் சிவபெருமான் வழிபாடை மேற்கொள்றது உங்களோட வாழ்க்கையில நல்ல பலன்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் உண்டாக்கி கொடுக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவனோட அருளால உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரியத்தடைகள் விலகி செல்வ நிலை உயர நாங்கள் வாழ்த்துக்களையும் சிவபெருமானையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கு, இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன, இதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க.
கும்பம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு பகவானும், சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், சப்தமஸ்தானத்துல சந்திர பகவானும், பாக்கியஸ்தானத்துல கேது பகவானும், லாபஸ்தானத்துல சூரியனும் புதனும் சுக்கிரனும், விரயஸ்தானத்துல சனி பகவானும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு ஆலோசனை அதிகம் வழங்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் இவ்வளவு நாளும் கடந்த காலங்களில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தடை தாமதம், எந்த ஒரு முன்னேற்றமும் ஒரு அடி எடுத்து வச்சா ஒரு படி ஏறினா பல படி நம்ம சறுக்கி வந்திருப்பீங்க. இந்த மாதிரியான காலத்தை நினைச்சு நினைச்சு தூக்கம் இல்லாம ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு வாழ்க்கை தயிர் வாழ்க்கை தரம் உயர நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே கைகூடும் வாய்ப்பை பெற முடியும். நெருக்கமானவங்க கூட நீங்க இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுமே சுமூகமா முடிஞ்சு மகிழ்ச்சியான பொழுது கழிக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. முன்பின் யோசிக்காம ஏதாவது பேசிடாதீங்க. வீண் வாக்குவாதங்களை யார் எல்லார்கிட்டையுமே தவிர்க்கிறது நல்லது. இதனால வீண் மனஸ்தாபம் ஏற்படலாம். அதனால கவனமா உங்களோட வார்த்தைகளை பிரயோகம் செஞ்சுக்கோங்க. வழக்கத்தை விட செலவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். செலவு செய்யறதுக்கு முன்னாடி தகுந்த ஆலோசனை உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவசியமா தேவைப்படுது. குடும்பத்துல இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகளுமே இந்த மாதம் காணாமல் போகும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க இந்த மாதம். ஒரு சில பணி காரணமா நீங்க வீட்டை விட்டு வெளியில தங்குவதற்கான சூழ்நிலை அமையலாம். தந்தை வழி உறவினர்கள் கிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகமா காணப்படுவீங்க. அனைவரும் மகிழ்ச்சியா கோவில் செல்லும் வாய்ப்புமே இருக்கும். அதுவும் குலதெய்வ கோவிலா இருந்தா ரொம்பவும் நல்லதா இருக்கும். குலதெய்வ கோவில்ல நேர்த்தி கடனை செலுத்துவதற்கு இந்த மார்கழி மாதம் ரொம்பவும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் காணாமல் போகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குறதன் மூலம் விருந்தினர் வருகையாலும் உங்களோட செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களோட வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலை அலைச்சல் இருக்கும். ஆனால் அந்த அலைச்சலுமே நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வரவேண்டிய பாக்கிகள் கொஞ்சம் தாமதப்பட்டு உங்களோட கை வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவ்வப்போது அலைச்சலும் கூடுதல் செலவும் இருக்கும். வேறு ஒருவர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால உங்களோட பணிகளை யார்கிட்டையுமே பொறுப்பு ஒப்படைக்காதீங்க. மற்றவங்களோட பொறுப்புகளை வாங்கி செய்யாமல் இருக்கிறதே நல்லதாக இருக்கும். எந்த ஒரு வேலை விஷயமா இருந்தாலும் கவனமாக கையாளுங்க. ஏதாவது இடத்துல கையெழுத்து போடுற மாதிரி இருந்தால் நல்லா படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க.
கும்பம் ராசியில் உள்ள பெண்களுக்கு முன்பின் யோசிக்காம பேசுறது தவிர்க்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதா இருக்கும். செலவுகளுமே உங்களுக்குமே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களோட ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். உங்களோட வாழ்க்கை தரம் உயர ஒவ்வொரு வெற்றிப்படியாக முன்னேறும் ஒரு சிறப்பான மாதம் தாங்க இந்த மார்கழி மாதம். உங்களோட முயற்சி எவ்வளவு இருக்கோ அதற்கான சாதகமான பலனை பெறுவீங்க. மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வியில வெற்றி பெற நீங்க கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. சக மாணவர்கள் கிட்ட பேசும் பொழுதும் கவனமா பேசுங்க. கலைத்துறையில இருக்கிற உங்களுக்குமே புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ஆனா எதிர்பாலினத்தினர் கூட பழகும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எதை பத்தியுமே கவலைப்படாம தீர ஆலோசித்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறது நல்லதா இருக்கும். கடன் கொடுக்கறது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் கொஞ்சம் நீங்க கவனத்தை செலுத்தலாம். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியங்கள்ல உடனே வெற்றி பெறுவீங்க. இவ்வளவு நாள் நிறைய உழைப்பு போட்டிருப்பீங்க, நிறைய வேலைகள் செஞ்சிருப்பீங்க. அதெல்லாம் உங்களோட மேலிடத்திற்கு தெரியாமலே போயிருக்கும். ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு பணிகள்லையுமே வெற்றி பெறும் வாய்ப்பை பெறுவீங்க. உங்களோட மேல் இது மேலிடத்தோட மரியாதை அதிகரித்து காணப்படும். உங்களோட ஒவ்வொரு பணிகளுமே அனைவராலும் உற்று நோக்கப்படும். சில காரியங்கள்ல கொஞ்சம் தாமதமாக தாங்க வெற்றி கிடைக்கும். உங்களோட விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்க பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படும் காரிய தடைகள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லாமா, உங்களுக்கு வரக்கூடிய காரிய தடைகள் கும்பராசி அன்பர்களுக்கு விலக பரிகாரமா பிரதோஷ காலத்துல சிவபெருமான வழிபட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது உங்களோட துன்பங்களை போக்கும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க இந்த பிரதோஷ கால சிவ வழிபாடு ரொம்பவும் பயன்பெறும் வகையில் அமையும். கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. வீண் பழிகள் அனைத்தும் நீங்கும். சில்லற சண்டைகள் சரியாகும். தொழில் வியாபாரம் சற்று மந்தமாக காணப்பட்டாலுமே பண வரவுல எந்த ஒரு தடையும் இருக்காது. அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்தும் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. உங்களோட இல்லத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பிள்ளைகளோட எதிர்காலம் பற்றி உங்களுக்கு சிந்தனை மேலோங்கும். அவங்களோட சந்தோஷத்திற்காக நீங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்கிற மாதிரியானதாங்க உழைக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் கிட்ட இருந்து வந்த கருத்து வேற்றுமையுமே சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு விலகுது. அனைவருடன் ஒன்று கூடும் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அமையும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களோட வீட்டிற்கு அக்கம் பக்கத்துல இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். அவங்க மூலியமா ஏற்பட்டிருந்த மன வருத்தங்களுமே நீங்கும். நீங்க இருவரும் பேசாம இருந்தா கூட அவங்களா தேடி வந்து செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு உங்க கூட பேசிடுவாங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றுவதற்காக கொஞ்சம் கூடுதலா உங்களோட ஒவ்வொரு பணிகளுமே இருக்கும்.
பணவரவு அப்படிங்கிறது சீராக இருக்குங்க. இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த பண வருமானம் கூடிய விரைவில் உங்களோட கை வந்து சேரும். வீடு மனை பற்றின கவலைகள் குறைந்து காணப்படும். உங்களோட குடும்பத்தில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். கடனை பொறுத்த வரைக்குமே ஒரு கட்டுக்குள்ளே வந்துடும். தொழில் விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு நல்ல பயன்பெறும் வகையில் அமையும். தொழிலை விரிவாக்கம் செய்யணும்னு நினச்சவங்களுக்கான ஒவ்வொரு வாய்ப்புமே தானாக வந்து சேருங்க. இதன் மூலம் லாபம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளே வரும். குடும்பத்திற்கு தேவையான பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு மகிழ்ச்சியான மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.